நமக்கருள விண்ணும் மண்ணும் கிடுகிடுக்க வந்து வரோம் நமக்கருள சிங்கார பீடம் விட்டு ஜெகமருள ஓடி வாரா ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய.
ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய. ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய.
ஐயப்ப நாமம் சொல்ல
சரண கோஷம் செய்ய.
அப்படியே நம்ம கன்னிசாமி வீட்டுக்கு இந்த மம்சாபுரம் எல்லையில அமர்ந்திருக்க நம்ம காளியாத்தா இந்த பூசைக்கு நம்ம ஐயப்ப எப்படி வரா தெரியுமா?
ஆ ஆ ஆ எப்படி வராரு?
கச்ச நல்லா வளைஞ்சு கட்டி கருக்கச்சையும் மேலே கட்டி முத்து நீர பொஞ்சிலம்மா சுரண்டை மணி கிளி கிழுக்க மஞ்சள் நீர பொண்ணோ அது மணிகண்டனின் பெயரா.
ஐயப்ப நாமம் சொல்ல,
நாமம் சொல்ல நாங்க சரண கோஷம் செய்ய. ஐயப்ப நாமம் சொல்ல நாங்க சரண கோஷம் செய்ய.
ஐயப்ப நாமம் சொல்ல,
சொல்ல நாங்க சரண கோஷம் செய்ய.
அப்படியே அழகா இந்த ஐயப்பன் கன்னி பூஜையில இவ்வளவு மக்கள் எல்லாம் கூடி நிற்கும் போது அந்த காளியம்மா வாசல்ல நம்ம புதிய ராஜோட பூஜையில ஐயப்ப எப்படி வராரு தெரியுமா?
ஆ பூஜையில நிக்கும் போது ஆ அப்படியா எப்படி வராரு?
அகன்ற நல்ல மார்பு நீல உருண்டை மணி கிளிகிழுக்க முப்பீரி நூலளவு துளசி மணி தொங்கியார் மார்பினிலே மதக்கம் அது பல பலவன சொலிக்க மார்பினிலே மதக்கம் அது பல பலவன சொலிக்க.
ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய. ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய.
சாமி, இந்த அழகான நேரத்துல இந்த கன்னிசாமி பூஜையில ஐயப்பன் கையில என்ன கொண்டு வராரு தெரியுமா?
ஆ பூஜையில என்ன கொண்டு வராரு?
அஞ்சன மையெடுத்து சிரித்த நல்ல முகத்தினிலே குங்குமமும் தானும் விட்டு சந்தனத்தில் கோலம் விட்டு ஐயப்ப வாராம் பாரு, அழக நல்லா பாரு.
ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய. ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய.
அப்படியே இவ்வளவு மக்கள் எல்லாம் கூடி இருக்கும் போது ஆமா அம்மன் பாடகர் வந்திருக்கும் வேலையில இந்த கஷ்டமான தீர்ப்புலையும் இவ்வளவு மக்கள் எல்லாம் கூடி நிக்கிறோமே, எப்பயாவது ஒரு கஷ்டம் தீர்ந்துரும்ன்ற ஒரு எண்ணத்துலதான் அப்படி எல்லா கஷ்டமும் தீரும், வருஷம் வருஷம் உனக்கு மாலை போட்டு வருவோம்னு சொல்லி காலமெல்லாம் உணரினத்து கருத்துடனே வாழ்வதற்கு சன்னதியில் வந்து உந்தன் தரிசனத்தை கண்டினவோ திருமுடியை ஏந்தி ஒரு மரபாய் வாரோ.
நிக்கும் போது அப்படியா? ஆ ஆ ஆமா சாமி, ஆமா சாமி. ஆ வருவோம் வருவோம்.
ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய. ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய.
படையில யார் யாரெல்லாம் வரா தெரியுமா?
யார் சாமி வரா?
இந்த கிழவி வந்துட்டாங்க, இந்த முக்குக்கு வந்துட்டாங்க.
அப்படியா?
யார் யார் வராங்கன்னு ஒரு சின்ன கணிப்பு.
யார் சாமி?
வைரவார முன்னே வாவரவனும் பின்னே வார புரகணம் சுத்தி வார பூமி பாடி ஓடி வார மக்களை காக்க வார அந்த மாயவனும் வாரா.
ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய. ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய.
அதுக்கப்புறம் யாரு வரா தெரியுமா?
யார் சாமி வரா?
அந்த புதிராஜோட குலதெய்வத்தோட வராரு.
யார், நம்ம மொட்டை சாமியா?
அச்சந்தேவத்தாண்ட இருக்காரு பாத்தீங்களா, மொட்டை சாமி?
ஆமா சாமி.
அவர் இந்த பூஜைக்கு இப்ப எப்படி வராரு தெரியுமா?
எப்படி சாமி வராரு?
கருப்பனும் முன்னே வர, காளி அவனும் பின்னே வர, உருமி தவுளு சத்தம், காவி தவுளு திரும்பி வர, கருப்பனும் மேல் வர, அவன் வரம் கொடுக்க போற.
ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய. ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய. ஐயப்ப நாமம் சொல்ல நீங்க சரண கோஷம் செய்ய.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
சாமி விருது.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, எல்லாரையும் காப்பவனுக்கு.